வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம Spring potato ரொம்ப ஈஸியாக வீட்டில் உள்ள பொருளை வச்சு எப்படி செய்யலாம்னு ரொம்ப ஈஸியாக பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தோம்னா பார்த்திங்கன்னா ஒரு மூணு பொட்டேட்டோ, ஒரு ரவுண்ட் சைஸ் பொட்டேட்டோ எடுத்து நல்லா மேலே வந்து மண் இல்லாமல் அந்த கணுலாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தோல் வந்து சீவக்கூடாது, தோல் வந்து அப்படியே தான் இருக்கணும். மண் அந்த கணுக்கள்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஒரு டவுல் வச்சு தொடச்சிட்டு இது மாதிரி ஒரு வார்கல் குச்சி, சுத்தமான குச்சி எடுத்து நல்லா வந்து குத்தி நடுவில் சென்டரில் வர மாதிரி பொட்டேட்டோவை வச்சுக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா வந்து சென்டரில் வர மாதிரி நல்லா ஆட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம எதில் கட் பண்ண போகிறோம்னா அருகாமனை. ஆமாங்க, இந்த அருகாமனையில் தான் நம்ம இந்த Spring potato வந்து கட் பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி கட் பண்ணுறேன்னு. இப்போ வந்து வச்சுட்டு அப்படியே வந்து ரொம்ப ரொம்ப திக்னஸாக இல்லாமல் கொஞ்சம் நடுத்தரமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சுற்றிட்டாலே அதுவே அந்த அளவில் வந்துடும். பார்த்தீங்கன்னா கடையில் கிடைக்கிற அதே Spring potato அளவு நம்மளுக்கு கட் பண்ணி தந்துடும். பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சுற்றிட்டே வந்தீங்கன்னா அப்படியே அழகாக வந்து ரோலாக வந்துடும். பாருங்கள் எப்படி ரொம்ப சூப்பராக வந்து அந்த கடையில் பார்ப்போம்னா மிஷின் அதே மாதிரி நம்மளுக்கு கட் பண்ணி தருது. அவ்வளோதாங்க. அப்படியே கை வச்சு எடுக்காமல் அப்படியே வந்து ரவுண்ட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அப்படியே வந்து உங்களுக்கு ஸ்ப்ரிங் மாதிரி பொட்டேட்டோ கட் பண்ணி வந்துடும். ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கிறதுனால தான் இதுக்கு வந்து Spring potato அப்படின்னு வச்சுருக்காங்க போல இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் எப்படி ஒரு சூப்பராக வந்து நம்ம வீட்டில் இருக்கிற அருகாமனை வச்சு ரொம்ப சூப்பராக வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து அழகாக ஒரு மூணு பொட்டேட்டோவும் கட் பண்ணியாச்சு. இப்போ வாங்க மசாலா என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய்த்தூள் தான். அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா அப்படின்னா கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து கடலை மாவு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. ஒரு ஸ்பூன் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். இப்போ கடலை மாவு, கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வேணும்னா இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்தா ரொம்ப வந்து வேகிறதுக்கு வந்து ஒரு இதாக இருக்கும். நல்லா வந்து மொறு மொறு வேணும்னா இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சோள மாவு வந்து சேர்த்துட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒட்டாமல் தனித்தனியாக பிரியாமல் அழகாக வந்து உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் தரும். அதனால் வந்து சோள மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து தேவையான அளவு சால்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா கலர் ரெட் கலர் வந்து ஆட் பண்ணுறேன். ஃபுட் கலர் வந்து ரெட் கலர் ஆட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தண்ணி வச்சு நல்லா இந்த பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ கரைச்சதுக்கு அப்புறம் லாஸ்ட்டாக என்ன பண்ணுறோம்னா நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்க்குறோம். அரிசி மாவு சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து இந்த சேர்க்க போகிற மசாலா வந்து நல்லா வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அந்த ஸ்பூன் ஆட்டி வந்து இந்த பொட்டேட்டோ மேலே அப்படியே நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து ஒரு ஒரு இதுலேயும் வந்து அப்ளை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்து தனித்தனியாக நம்ம அப்ளை பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து கரெக்டான அந்த ஸ்ட்ரக்சர் கிடைக்கும், நல்லா வேகும். கொஞ்சம் வந்து இந்த இடுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே விட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த எண்ணெய்லாம் போய் உள்ளார வந்து நல்லா வேகும். நல்லா வந்து கையை எட்டி தனித்தனியாக எடுத்து கூட நம்ம விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நான் வந்து நல்லா ஆட் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து நீங்கள் மேலே வந்து கொஞ்சம் லெமன் ஜூஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு புளிப்பு உங்களுக்கு பிடிக்குன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பேனில் நல்லா எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ வந்து நான் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். இந்த குச்சி அளவுக்கு உங்களுக்கு அளவு இல்லைன்னா குச்சி கூட கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு இதில் ஒரு ரெண்டு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ சேர்க்கலாம். அதனால் வந்து ரெண்டு சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், போட்டோன்னே உங்களுக்கு எப்படி வந்து அழகாக வந்து பபிள்ஸ்லாம் வந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். இது மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலேயே வந்து இதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். நம்மளுக்கே வெளியில் சாப்பிட்றதுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறாங்கன்னு டவுட்டு வரும். இது மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த ஆசையும் தீரும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வந்து இதில் நம்ம சேர்த்துருக்கோம். நல்லா வந்து வெந்து வந்துட்டுருக்கு. பாருங்கள், வேகும் போதே நல்லா சூப்பராக வந்து உங்களுக்கு இந்த கலர் வந்து இப்படி சேஞ்ச் ஆகிட்டே வரும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டோம். இப்போ வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த மசாலா நீங்கள் நான் எந்த மசாலாவுமே ஸ்கிப் பண்ணாமல் இது மாதிரி சேர்த்திங்கன்னா இதே ஸ்ட்ரக்சர்லாம் உங்களுக்கு வரும். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். கடையில் வாங்குகிற அதே ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ நம்ம வீட்டிலேயே செஞ்சிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து மயோனைஸ் தான் வந்து நல்ல ஒரு சைடிஷ் கூட. அதனால் மயோனைஸ் வந்து இதுக்கு நம்மளே தயார் பண்ண போகிறோம். உங்களுக்கு மயோனைஸ் செய்கிற வீடியோ வேணுன்னா உங்களுக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள், நான் வந்து ஆட் பண்ணுறேன். பாருங்கள், எவ்வளோ ஒரு கிறிஸ்பியான ஒரு பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் வந்து கிடச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து மயோனைஸ் நம்ம சர்வ் பண்ண போகிறோம். மயோனைஸ் பாருங்கள் எவ்வளோ ஒரு திக்காக வந்து இது ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இதோட வீடியோ நான் உங்களுக்கு பின்னாடியே வந்து அப்லோட் பண்ணுறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வந்து வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளம்.